மணமாக மணக்கும் சுவையான மல்லி சாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்கள் கையே மணக்கும். அந்த அளவுக்கு மணமான டேஸ்டியான மல்லி சாதங்க. இதுக்குன்னே மசாலா அரைச்சி செய்யக்கூடியது. கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க.
கொத்தமல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு நான் எந்த அளவுக்கு உதிரியாக வடித்த சாதம் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் துண்டு இந்த சைஸ்க்கு தேங்காய் துண்டு எடுத்திருக்கேன். சின்ன துண்டும் இல்லை, ரொம்ப பெரிய தேங்காய் துண்டும் இல்லை, நார்மலான ஒரு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தேவை, 6 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை 3ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் அரையும்னு. 1/4 ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு சேர்க்குறது. 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகாய், சிட்டிகை பெருங்காயத்தூள், சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயம். இப்போ இதெல்லாம் அரைக்க போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு நான் தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சின்ன சின்னதாக. கட் பண்ண தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி நிறையா மல்லித்தழை, இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். அப்படி இஞ்சி பூண்டு இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு சட்டி சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் நிற நிறையா 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கொத்தமல்லி சாதம். எண்ணெய் லைட்டாக சூடானதுமே நான் கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். உளுந்து இருந்தால் நீங்கள் உளுந்தும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாததுனால கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். முந்திரி கூட நீங்கள் தாளிக்கும் போது முந்திரி கூட சேர்த்துக்கலாம், உடச்ச முந்திரி. இப்போ கடலைப்பருப்பு லைட்டாக பொரிஞ்சதுமே கடுகு சேர்த்துட்டேன். கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம், 2 வரமிளகாய். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கொத்தமல்லி சாதம் lunch பாக்ஸ்க்கு ஹஸ்பண்ட்ஸ்க்கோ பிள்ளைங்களுக்கோ கொடுத்து விட்டிங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை, வடைலாம் சூப்பராக இருக்கும்.
இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது போல் நான் வதக்கிட்டேன் வெங்காயத்தை. இப்போ இது கூட சிட்டிகை பெருங்காயத்தூள், சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி விழுதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயில் வதக்கணும் இந்த மசாலாவை. இந்த மல்லி சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்க்கலாம். சம்டைம் கல்லுப்பு கரையாது, அது நமக்கு சாப்பிடும் போது டிஸ்டர்பாக இருக்கும். நல்லா நான் எண்ணெயில் இது போல் வதக்கிட்டேன். பச்சை ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ நம்ம வடித்த உதிரியான சாதத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த கொத்தமல்லி சாதம் செம்ம மணமாக இருக்கும். சாப்பிட்டு முடித்த வாட்டி நம்ம கையே வாசமாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு ஏற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போதும். சுவையான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிரும். நான் எல்லா சாதத்தையுமே பாதி பாதியாக சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஈவனாக நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் நான் நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணிவிட்டேன். சுவையான கொத்தமல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.